தமுக சார்பில், அது தமிழக வெற்றி கழகம் சார்பில் எங்களை எதிர்க்கிறவங்க ரெண்டாயிரத்தி அறு இருபத்தி ஆறுல அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு.
யார் சொல்றது?
த- தமிழக வெற்றி கழக பொருளாளர் வெங்கட்.
ஆ, பிர்லா பேர் என்ன?
வெங்கட் வெங்கட்.
வெங்கட்டா? இதுவே நீங்க சொல்லி தான் அவர் எங்கிட்டு இருக்காருன்னே எங்களுக்கு தெரியும்.
பொதுச் செயலாளர் அண்ணாமலை பதில் அவர் கொடுத்திருக்காங்க.
எங்கிட்டு எங்கிட்டு இருக்கு?
என்ன நான் சொல்றேன், நீங்க தவெக முதல்ல நின்று முத உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு இடமும் நீங்க நிறுத்தணும், டெபாசிட் வாங்கணும். அதுவே உங்களால் முடியாது. Challenge those people. ரொம்ப நீங்கள் ஏதோ சினிமாவில் அவர் என்னவெல்லாம் பண்ணார்னு எங்கள் தலைவர் சொல்லிட்டார், நான் திருப்பி சொல்லக்கூடாது. அதெல்லாம் பண்ணி ஆட்டம் போட்டுன்னு இருக்கிற ஒருத்தர் வச்சுக்கிட்டு என்னங்கடா வித்த காட்டுறீங்க என்ன? அதனால்
அவர் ஒரு பால் டப்பாமே. அவர் பால் டாயில உதயநிதி ஒரு பால் டப்பா.
பால்டா ஐயோ ரைட், நன்றி.
சார், தமிழ்நாடு பாடநூல் கழக மண்டல மேலாளர் மூணு பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பா மதுரை மண்டல மேலாளர் டிஸ்மிஸே பண்ணியிருக்காங்க.
என்ன விஷயத்துக்கு?
தமிழ்நாடு பாடநூல், அதாவது மாணவர்களுடைய நூல்களை முறைகேடா வியாபாரம் பண்ண வச்சுட்டாங்க.
பாடநூல்
ஆமாம், அது எழுதுறதே முறைகேடாக எழுதுறதா சொல்கிறாங்களே.
லட்சக்கணக்கில் மோசடி.
ஆமாம், பாடநூலத்துக்கு தலைவர் யாரு?
அதோட தலைவர் யாரு?
ஆ ஆ அதான் இன்னொரு இடுப்பு கிள்ளி.
லியோனி லியோனி.
சினிமா பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை போய் பாடநூல் நிறுவனத்துக்கு போட்டால் எவ்வளவு அசிங்கம். இது ஒரு அருவருக்கத்தக்க அரசாங்கம் அதனால பண்ணியிருக்கு. அதனால அதை பற்றி we will investigate. Thank you.